அனைத்து ஆன்மீக சொந்தங்களுக்கும் வணக்கம். நம்ம வந்து இறைவனுக்கு வந்து அபிஷேக பொருள் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணுறோம். அந்த பொருட்களால் ஒவ்வொரு பொருளுக்கும் என்னென்ன பயன் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சுத்தமான தண்ணீரால் இறைவனுக்கு அபிஷேகம் செய்தால் நினைக்கின்ற காரியம் நிறைவேறும். நல்லெண்ணெயால் அபிஷேகம் செய்தால் வாழ்க்கை சுவையாகவும் சுகமாகவும் இருக்கும். பஞ்ச கவ்யத்தால் அபிஷேகம் செய்தால் நினைத்த காரியங்கள் நிவர்த்தியாகும். பசுவின்பால், தயிர், நெய், கோமயம், சாணம் இவை அனைத்தும் சேர்ந்தது. பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்தால் உடல் நலம் பெறும், செல்வம் சேரும். பசும் பாலினால் அபிஷேகம் செய்தால்
இப்பொழுது நமது பகவானுக்கு மஞ்சள் பொடி அபிஷேகம், அதற்கு அடுத்தபடியாக திரவிய பொடி அபிஷேகம், அதற்கு அடுத்தபடியாக மாப்பொடி அபிஷேகம், பால், தயிர் என அனைத்து அபிஷேகங்களும் நடந்து கொண்டிருக்கின்றன.
உடல் நலம் பெறும், செல்வம் சேரும்.
அதற்கடுத்து பஞ்சாமிர்த அபிஷேகம் நடைபெற இருக்கிறது. பச்சை பச்சை நீர் எடுத்து பத்திரமா கொண்டே வந்தே, பார்வதியின் புத்திரன பக்குவமா நீராட்டி அபிஷேகம் செய்தோம் எமை ஆதரிப்பாய் கணபதி, அபிஷேகம் செய்தோம் எமை.